ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. நோய்களை பூரண குணமாக்கும் அமிர்த நாழிகை பற்றிய தகவல். நோய்க்கு மருந்து உண்ணும் போது தன்வந்திரி பகவானை மனதில் எண்ணி அவர் திருநாமத்தை ஜபித்தபடியே மருந்தை உண்டால் வெகு விரைவில் நோய் குணமாகும். அமிர்த கடிகை அல்லது அமிர்த நாழிகை என்பது வியாதிக்கு மருந்து உண்ணும் நேரம். மொத்த 27 நட்சத்திரங்கள் நாள் ஒன்றுக்கு ஒரு நட்சத்திரம் வீதம் உதயமாகிறது. ஒரு நட்சத்திரம் நாள் ஒன்றுக்கு தோராயமாக 60 நாழிகைக்கு கூடுதலாகவோ அல்லது குறைவாகவோ நடப்பில் இருக்கும். ஒரு நாழிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு நாளில் தொடக்கம் என்பது சூரிய உதயத்திலிருந்து தொடங்குகிறது. அந்த வகையில் அமிர்த நாழிகையை கணக்கிட அன்றைய சூரிய உதயம் தெரிந்திருக்க வேண்டும். அதில் இருந்து அமிர்த நாழிகை தொடங்கும் நேரத்தை மணி கணக்காக மாற்றி அதை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு சரியான அமிர்த நாழிகையில் நோய்க்கான மருந்தை உண்பதால் பூரண குணமடையும். மருந்து உண்ணும் நேரம் பெரும்பாலும் 4 நாழிகைக்கு குறைவில்லாமல் இருக்கிறது. எனவே அமிர்த நாழிகை தொடக்கம் முதல் முடிவு வரை 1.5 மணி நேரம் இருக்கிறது. முன்பின் சூரிய உதயத்தை ஒதுக்கிவிட்டால் கூட அதன் மத்தியம நேரத்தில் மருந்து உண்ணலாம். அவசரகால நிவாரணத்திற்கு அது பொருந்தாது. ஒரு பாம்பு தீண்டிவிட்டது, அதற்கு மருத்துவம் செய்ய அமிர்த நாழிகைக்காக காத்திருக்க முடியாது. அதே போல இன்றைய நவீன மருத்துவத்தில் காலை, மதியம், இரவு என்று 3 வேளைகளை மருந்து உட்கொள்ளும் வழக்கம் இருக்கிறது. இதில் எந்த நேரத்தில் அமிர்த நாழிகை வருகிறதோ அந்த நேரத்திற்கு மருந்து உண்ண ஆரம்பிக்க அந்த நோய் பூரண குணமாகும். மருந்து உண்ண வேண்டிய அமிர்த நாழிகை நேரம் வருமாறு: அஸ்வினி 21 முதல் 25 நாழிகைக்குள், பரணி 30 முதல் 34 நாழிகைகள், கார்த்திகை 50 முதல் 54 நாழிகைகள், ரோஹிணி 15 முதல் 18 நாழிகைக்குள், மிருகசிரிஷம் 30 முதல் 34 நாழிகைக்குள், திருவாதிரை 40 முதல் 44 நாழிகைக்குள், புனர்பூசம் 14 முதல் 18 நாழிகைக்குள், பூசம் 16 முதல் 20 நாழிகைக்குள், ஆயில்யம் 40 முதல் 44 நாழிகைக்குள், மகம் 20 24 நாழிகைக்குள், பூரம் 30 முதல் 34 நாழிகைக்குள், உத்திரம் 33 முதல் 37 நாழிகைக்குள், ஹஸ்தம் 17 முதல் 11 நாழிகைக்குள், சித்திரை 16 முதல் 24 நாழிகைக்குள், சுவாதி 22 முதல் 26 நாழிகைக்குள், விசாகம் 20 முதல் 24 நாழிகைக்குள்.
அனுஷம் 14 முதல் 18 நாழிகைக்குள், கேட்டை 31 முதல் 35 நாழிகைக்குள், மூலம் 14 முதல் 18 நாழிகைக்குள், பூராடம் 10 முதல் 14 நாழிகைக்குள், உத்திராடம் 14 முதல் 18 நாழிகைக்குள், திருவோணம் 20 முதல் 24 நாழிகைக்குள், அவிட்டம் 14 முதல் 18 நாழிகைக்குள், சதயம் 20 முதல் 24 நாழிகைக்குள், பூரட்டாதி 10 முதல் 14 நாழிகைக்குள், உத்திரட்டாதி 18 முதல் 22 நாழிகைக்குள், ரேவதி 12 முதல் 16 நாழிகைக்குள். இந்த கால நேரத்தில் மருந்து உண்டால் நோய்கள் விரைவில் பூரண குணமடையும் என்பது நமது சித்தர்கள் அருளிய ரகசியமாகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.